எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போதுமே.
ஹலோ, யாரு?
சார், நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க சார், என்ன விஷயம்? அந்த பிள்ளைய கடத்தினது யாருன்னு கண்டுபிடிச்சியலா?
சார், அந்த பொண்ணை கடத்திட்டு போன ரெண்டு பேரையும் புடிச்சிட்டோம்.
ஆ, அப்படியா? அவனுல பிடிச்சிட்டீங்களா? சீக்கிரமா விசாரிங்க சார். அந்த பொண்ணை கடத்தினது யாருன்னு கேளுங்க.
சார், நாங்க விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். நீங்க உடனே வாங்க.
ஆ, சரி சார், உடனே புறப்பட்டு வாரேன். அவனால சும்மா விட்டுறாதங்க, எப்படியாவது உண்மையை வாங்க பாருங்க. அந்த பிள்ளைய யாரு கடத்த சொன்னதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதை இப்படியே சும்மா விடக்கூடாது சார். விசாரிச்சுட்டே இருங்க, நான் உடனே வாரேன்.
ஆ, சரிங்க சார்.
ஆ, நான் வைக்கிறேன்.
ஏய்யா லட்சுமணா, யாருப்பா?
எம்மா, மண்டபத்துல வச்சு அந்த துர்கா பிள்ளைய கடத்துனானுவல்ல, நானும் சுப்பிரமணியம் கூட சிசிடிவி கேமராவுல பார்த்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோமே. அந்த ரெண்டு பேரையும் போலீஸ்காரவிய புடிச்சிட்டாவலாமா. இப்பதான் இன்ஸ்பெக்டர் போன் போட்டு சொன்னாரு, இந்த மாதிரி அவனுவல நாங்க புடிச்சிட்டோம், உடனே வாங்க சார்ன்னு சொன்னாரு.
அப்படியா, கிடைச்சிட்டானுங்களா?
ஆமாமா, கிடைச்சிட்டானுவலாம்.
ஐயா லட்சுமணா, அவனுவல சும்மா விட்டுற கூடாதுப்பா.
ஆமாமா, சும்மா விடக்கூடாது. எதுக்கு கடத்துனானுவ, யார் சொல்லி கடத்துனானுவன்னு தெரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் நம்ம வீட்டுல உள்ள ஆட்களா இருக்கட்டுமே, யாரு என்னன்னு பார்க்க மாட்டேன், கட்டி தொங்க விட்டுருவேன்.
ஐயா, நம்ம வீட்டுல உள்ளவி யாரையும் அப்படி செய்ய போறா? அந்த பிள்ளைக்கு ஆவாத வீதம் யாரும் அந்த மாதிரி செஞ்சிருக்காவ.
இல்லம்மா, சுப்பிரமணி பையன் நல்ல விவரமான பையன். அவன் தான் சொன்னா, உங்க வீட்டுல தான் ஏதோ ஒரு கருப்பு ஆடு இருக்குன்னே, அதை கண்டுபிடிக்கணும், வாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு என்னைய கூட்டிட்டு போனதே அவன் தான். அதனால எனக்கும் நம்ம வீட்லயும் ஒரு சந்தேகம் இருக்கதாம்மா செய்யுது. யாருக்கும் இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு எனக்கு தோணுது.
நீயும் ஏன் அப்படி சொல்லியா?
ஏம்மா, நம்ம தம்பி நிச்சயத்த அன்னைக்கு அவன் Dress யாரோ கண்ணா பின்னாடி கிழிச்சு விட்டுருக்காவ. வெளியே இருந்து யாராவது நம்ம வீட்டுக்குள்ள வந்து அந்த மாதிரி கிழிச்சிருக்க முடியுமா சொல்லுங்க? யாரோ நம்ம வீட்டை சேர்ந்தவே தான் இப்படி செஞ்சிருக்காவம்மா. அதனாலதான் சுப்பிரமணி சொன்ன உடனே எனக்கும் அப்படி இருக்குமான்னு தோணுது. ஸ்டேஷன்ல போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேம்மா.
ஐயா லட்சுமணா, அப்ப தம்பியும் கூட கூட்டிட்டு போயா?
ஏம்மா, தம்பி வேண்டாம், நான் சுப்பிரமணிக்கு போன போட்டு வர சொல்லி, அவன் கொஞ்சம் விவரமான பையன், அவனை கூட்டிட்டு போறேன். ஆனந்த் தோட்டத்துல வேலையை பார்க்கட்டும்.
ஆ சரிப்பா, அப்ப சுப்பிரமணிய கூட கூட்டிட்டு போ.
ம், சரிங்கம்மா, வாரேன். யாருன்னு தெரியட்டும், அவனை சும்மா விடக்கூடாது.
என்னாச்சு இவனுக்கு? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே போறான்? ஏக்கா, என்னாச்சு? லட்சுமணி ஏன் இப்படி கத்திக்கிட்டே போறான்? அது வந்து பத்திராளி அந்த துர்கா பிள்ளைய மண்டபத்துல இருந்து கடத்தினவ பத்தியா? ஆமாக்கா, அதுக்கு எதுக்கு இப்ப கடந்து கத்திக்கிட்டு கிடக்கான்? அங்கேயே கத்தி ஒரு பிரயோஜனமும் இல்ல. அது வந்து பத்திராளி அந்த துர்கா பிள்ளைய மண்டபத்துல கடத்தினத கேமரால பார்த்தாவல்ல, அத போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்து. இப்போ அந்த பிள்ளைய கடத்தின ரெண்டு பேரையும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாவலாம். அத போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்திருக்கும் போலயே மவன் போறான் சத்தம் போட்டுக்கிட்டே. ஏக்கா, யார் கடத்த சொன்னதுன்னு தெரிஞ்சிட்டாமா? அது என்ன தெரியல. அவனும் ரெண்டு பேரும் கிடைச்சிட்டானுவே, அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் பண்ணிருக்கான். நான் போறேன்னு சொல்லிட்டு போறேன். இனி விசாரிச்சா தெரிஞ்சிடும் எல்லா விஷயமும். எவன் கடத்தினான்னு மட்டும் தெரியட்டும், கண்டிப்பா தண்டனை உண்டு பத்ராளி. ஆமாக்கா, தண்டனை கொடுக்கணும். பத்ராளி, அந்த பிள்ளை ரொம்ப பாவம் பாத்துக்க. ரொம்ப அமைதியான பிள்ளை, நம்ம கேட்டதுக்காக கட்டி தரேன்னு சொன்னாவ. இப்படி மண்டபத்து வரைக்கும் வந்துட்டு ஆசை விட்டு கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு வந்த பிள்ளைய இப்படி கடத்தி விட்டாவளே. அவ அம்மாக்காரி என்ன அழுவ அழுதுட்டு போனா, எனக்கு அதை நினைச்சா இப்பயும் மனசுக்கு கஷ்டமா இருக்குது. அந்த பிள்ளைய கடத்த சொன்னது யாருன்னு மட்டும் தெரியட்டும், சும்மா விட போறது இல்ல அவனை. எத்தே, அவியல எங்க தே? யாரெல்லாம் கேக்கா? லட்சுமணனை கேக்குறியோ? ஆமா தே, சாப்பிட வந்தாவ நான் சாப்பாடு எடுத்து வைக்கல, ஆளை காணுமே. ஏல, அவனுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்திருக்கு, அதனால கிளம்பி போயிட்டான். முதல்ல நம்ம போய் மருமகனுக்கு போன போட்டு இந்த விஷயத்த சொல்லணும். அப்படியா தேவி, சாப்பிடலையே? வந்து சாப்பிடுவாளா, சாப்பாடை மூடி வை போ. ஆ சரிங்க தேய். என்னது இது, பத்திராளிங்க நின்னுட்டு இருந்தா ஆளை காணோம். எத்தே, அவிய போயிட்டவ. அப்படியே போயிட்டாலும் எதுக்கு வந்தா எதுக்கு போனான்னு தெரியலையே. பெறவு வருவாவ தேய். சரில, நீ போய் சாப்பாடை மூடி வை போ. யார்தான் இப்படி ஒரு துரோகம் பண்ணான்னு தெரியலையே. முதல்ல அவிய யாருன்னு கண்டுபிடிக்கட்டும், அதுக்கு வேறதான் இருக்கு. சும்மா விட போறது இல்ல அவியல.
அம்மா.
என்னம்மா, ஏன் அழுதுட்டு இருக்க? அம்மா உன்னை விட்டுட்டு வந்துட்டேன்னு கவலையா இருக்கம்மா? நான் ஒரு வாரம் இருக்கலாம் தான் ஆசைப்பட்டேன், உங்க அப்பா தான் கிளம்பலாம் கிளம்பலாம்னு ஒரே டார்ச்சர் பண்ணிட்டாவ. என்னாச்சும்மா, எதுக்குமா கவலைப்பட்டுட்டு கிடக்கா?
அம்மா, எனக்கு இந்த வீட்ல இருக்கவே பிடிக்கல.
ஐயோ, என்னம்மா, என்ன வார்த்தை பேசிட்ட நீ? அவ்வளவு சொல்லக்கூடாம சொல்லக்கூடாம சொல்லக்கூடாம. அது அம்மா பிறந்த வீடு. உனக்கு அந்த வீட்டுல வாழ்றதுக்கு ஒரு குடுப்பனை கிடைச்சிருக்கு. அங்கெல்லாம் இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடாதுமா. உங்க அத்தை இருக்காவ, மாமா இருக்காவ, மூணு அக்கால்வ இருக்காவ, மச்சாமார் இருக்காவ. அது மட்டுமா, பக்கத்துலயே சொந்தக்காரங்களும் இருக்காவ. நெட்ட மாதிரியே சரோஜா இருக்க இடத்துல கலகலன்னு இருக்கும். உனக்கு போர் அடிச்சா செத்த நேரம் அழுது உட்கார்ந்து பேசுமா. அதெல்லாம் விட்டுட்டு இங்க வரேன்னு சொல்லிட்டு எங்க அம்மா ஒத்தையில தான் கிடப்பேன்.
அம்மா, எல்லாரும் இருக்காங்க, நல்லா தான் இருக்கு. ஆனா அவர் என்ன இங்க இருக்காத போன்னு சொல்லியாருமா.
யாரும்மா அப்படி சொன்னது? உன்னை இருக்க கூடாதுன்னு யார் சொன்னா?
சூர்யா மச்சான் தாம்மா. என் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கலையா அவருக்கு. என்னை இந்த வீட்ல இருக்காத, நீ உங்க வீட்டுக்கு போன்னு சொல்லியாருமா.
ஐயோ, என்னம்மா சொல்லியா? மாப்பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு வாட்டி இவ்வளவு பேசியாரு?
எம்மா, மச்சானுக்கு தலையில அடிபட்டு எல்லா ஞாபகமும் வந்துட்டுல. அதனால இப்போ அவரு பழைய சூர்யாவா மாறிட்டாரு. பழைய சூர்யானா துர்காவை தானே பிடிக்க வேண்டிய, பிடிக்காதுல்ல. அதனால தாம்மா இப்படி எல்லாம் பேசுறாரு. என் மனசுல துர்கா தான் இருக்கா, நான் உன்னையெல்லாம் விரும்பவே இல்லை, நீ என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லியாருமா.
என்னம்மா சொல்லியா? பழைய சூர்யா மாப்பிள்ளைக்கு உன்னை தானே பிடிக்கும், இப்ப ஏன் அப்படி மாத்தி பேசியாரு?
ஏம்மா, என்னையெல்லாம் அவருக்கு பிடிக்காதுமா. அவருக்கு அந்த துர்காவை தான் பிடிக்கும். அதனால தானே வீட்டுல கல்யாணம் ஏற்பாடே பண்ணாங்க. என்னையெல்லாம் அவருக்கு பிடிக்காது, அவரையும் எனக்கு பிடிக்காதுமா. எதுக்குமா என்னை அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சா?
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கா? உனக்கு சூர்யா மாப்பிள்ளை ரொம்ப பிடிக்கல? அம்மை கூட தெரியுமாமா? அவர் கூட உன்னை தானே பிடிக்கும். நீ அங்க இருக்கும்போது படிக்க கூட தனியா ரூம் ரெடி பண்ணி தந்தாருமா. இப்ப ஏன் இப்படி பேசிட்டு இருக்கா?
எம்மா, நீ வேற எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்சிக்க. இப்போ உன்னால என் வாழ்க்கையே போச்சு. எனக்கு இங்க இருக்கிறது நிம்மதியே இல்லை. அவர் ஏசிட்டே இருக்காரு. நான் நம்ம வீட்டுக்கே வாரேம்மா, என்னை வந்து கூட்டிட்டு போ.
ஐயா, ஏம்டிமா அப்படிலாம் பேசாதம்மா. மாப்பிள்ளைக்கு திடீர்னு கல்யாணம் முடிஞ்சதுனால அந்த மாதிரி ஏதாவது பேசிப்பாரு. அத மனசுல வச்சுட்டு அந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்காதம்மா. அவருக்கு பழசு வேற ஞாபகம் வந்துட்டு பத்தியா? ஒரு 2-3 நாள் போனா எல்லாம் சரியாயிருமா. இல்லனா ஒரு வாரம் என்ன ஆகும். நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருமா.
இல்லம்மா, அவர் எப்படிலாம் பேசுறாரு தெரியுமா? ரொம்ப கோவப்படியாரு, என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுறாருமா. ஏமாத்தி என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிறாரு, பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்றாரு. என்னென்னமோ பேசுறாருமா. அவர் பேச்சே எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவரு பழசெல்லாம் மறந்து இருந்தார்ல, அப்ப கூட என் கூட நல்ல ஃப்ரெண்ட்லியா பேசுவார். அப்ப கூட மச்சான் கூட பேச எனக்கு பிடிக்கும். ஆனா இப்ப அவர் பேச்சும் சரியில்லை, அவர் பேசுறதே எனக்கு பிடிக்கலம்மா. எனக்குமே அவரை பாக்குறதுக்கு பிடிக்கல. நான் அங்க வந்துறியம்மா, என்னை கூட்டிட்டு போங்க. அப்பாட்ட போன கொடுங்க, நான் அப்பாட்ட பேசுறேன்.
ஐயா, ஏம்டிமா இந்த விஷயத்தை இப்ப உங்க அப்பாட்ட சொல்லக்கூடாதுமா. அம்மா தான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சேன். உங்க அப்பா வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாவ. இப்பவே உனக்கு பிடிக்கல அது இதுன்னு ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கியா, அம்மா இந்த வீட்டுல இருக்க முடியாது, நான் அந்த வீட்டுக்கு போக வேண்டியது அப்புறம். இல்லைன்னா உங்க அப்பாவுக்கு ஒண்ணு கிழக்கு ஒண்ணு ஆயிரும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருமா. அப்பாட்ட மட்டும் எதுவும் சொல்லிடாதம்மா. உனக்கு கல்யாணம் ஆகி போச்சுமா, அந்த வீட்டுல தான் நீ இருக்கணும். இங்க வாரேன்னு மட்டும் இப்போதைக்கு சொல்லிடாதம்மா. அங்கேயே இருந்துக்குமா, எங்க மைண்ட் நல்லா பாத்துக்கிடுவாங்க. சூர்யா மாப்பிள்ளை ஏதோ சின்ன கோவத்துல இருக்காரு, சீக்கிரமே சரியாயிடுவாருமா. அழாதம்மா, ஏம்டிமா அழாதம்மா.
அவர் சரியாகிற மாதிரியே தெரியலம்மா. என்னைய மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லியாரு. எனக்கு இங்க இருக்கவே கஷ்டமா இருக்குமா, வந்து கூட்டிட்டு போங்கம்மா.
ஏம்டிமா அழாதம்மா. நீ இவ்வளவு அழும்போது அம்மையால இருக்க முடியாதும்மா. அப்பாட்ட சொல்லிட்டு ஒரு 2-3 நாள்ல அங்க வாரேம்மா. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா. யார்ட்டையும் எதையும் சொல்லாதம்மா, அம்மா வந்து பேசிடி.
ஆ சரிம்மா, கண்டிப்பா வரணும்.
வாரேம்மா, அம்மா அங்க வராம எங்க வருவேன்? நீ அழாதம்மா, போன வை, கவலைப்படாம இருக்கணும்.
ம் சரி, வைக்கிறேன்.
என்னது இது? சூர்யா மாப்பிள்ளைக்கு என் பிள்ளை தான் பிடிக்கும்னு நினைச்சிருந்தேன். ஏம்டி பிள்ளைக்கும் சூர்யா மாப்பிள்ளை தான் பிடிக்கும்னு நினைச்சேன். ஆனா அவர் பேச்சு வேற மாதிரில இருக்கு. இவ்வளவு நேரம் நாங்க இருக்கக்கே பிடிக்கலங்க, அவரையும் பிடிக்கலங்க. என்ன நடக்கு? ரெண்டு பேரும் ஆசைப்படியெல்லாம் கட்டி வச்சிருந்தேன்னு நினைச்சேன். இப்ப என்னடா எல்லாம் தலைகீழா போயிட்டு கிடக்கு. மைனி அந்த மாப்பிள்ளை கேட்டா பேசாம அவருக்கே கட்டி கொடுத்துருக்கலாம். நான் தான் பிள்ளை இவர் ஆசைப்படியால எப்படி அவருக்கு கட்டி கொடுத்தேன்னு நினைச்சேன். சோடி பத்தமா இது ரெண்டு பேருக்கும் சூப்பரா இருக்கு. பார்த்தா இப்ப வேற மாதிரில இருக்கு. ஆ சரி சரி, எல்லாம் சரியாயிரும். என்ன கட்டி கொடுக்கும்போது என் புருஷன் மட்டும் என்ன கண்ணே மணின்னு கொஞ்சிட்டே கிடந்தாரு. எப்ப பார்த்தாலும் ஏசிட்டே இருப்பாரு. என் மாமியார் கிழவி ஒண்ணு கிடந்து அதுவும் இனி ஏசிட்டு தான் கிடக்கும். இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி தானே வந்திருக்கேன். இப்ப வரைக்கும் அந்த மனுஷன் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்துட்டு கிடக்கேன். இவர்ட்ட போய் பிள்ளை இப்படிலாம் சொன்னான்னு சொல்ல முடியுமா? ஏசி தள்ளி விடுவாரு, என்னை இந்த வீட்டுல கூட இருக்க விட மாட்டாரு. இப்ப கூட பிள்ளை பார்க்க ஆசையா இருக்குன்னு சொல்லி தான் அவர்ட்ட பர்மிஷன் கேட்கணும். அதுக்கே 3 நாள் 4 நாள் அவன் கொஞ்சி கெஞ்சி கேட்கணும். இந்த மனுஷனை கட்டி நான் படி பாரு கொஞ்சமா நெஞ்சமா. 22 வருஷம் ஆயிடுச்சு, நம்மளுக்கே இப்படி இருக்கு. புதுசா கல்யாணம் ஆனவ எப்படி இருப்பாவே? போக போக எல்லாம் சரியாயிரும், என் பிள்ளை சரி பண்ணிடுவா. என்னது இது, அக்கா இப்படி சொல்லியாவே? நாசமா போச்சு. போலீஸ்காரனுவ அவனுவ புடிச்சிட்டானுவலாமே. இந்த குடிகாரங்கிட்ட அப்பவே சொன்னேன், விவரமான ஆட்களை கூட்டிட்டு வான்னு. இப்படியா கூட்டிட்டு வர்றது? நல்ல வேளை கடத்தல்காரனுவல நான் ஏற்பாடு பண்ணல. கடைசி நேரத்துல நான் கேட்ட ஆளு வர முடியாதுன்னு சொல்லிட்டான். அதனால நான் தப்பிச்சிட்டேன். நான் ஏற்பாடு பண்ற ஆள் தான் அந்த துர்கா பிள்ளைய கடத்துறதா இருந்துச்சு. எப்படியோ மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ண ஆளே கடத்திட்டானுவே. அவனுவே நம்மள பார்க்கவும் இல்லை. அதனால இதுல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான் நினைக்கேன். இருந்தாலும் அந்த குடிகாரன் மாட்டிக்கிட்டு என்னைய போட்டு கொடுத்துட்டானே, என்ன செய்ய? ஐயோ, அவனே சரியான குடிகாரன். எந்த நேரத்துல எப்படி இருப்பானே தெரியாது. அதனால போன போட்டு இந்த மாதிரி கடத்தின ஆட்களை கண்டுபிடிச்சிட்டாவளான்னு சொல்லிடுவோம். சொல்லி மட்டும் என்ன பிரயோஜனம்? அவனோட விசாரிச்சா எப்படி இருந்தாலும் இவருதான்னு தெரிஞ்சிடும். எதுக்கோ நம்ம கடமையை செய்வோம். போன எங்க வச்சு தொலைச்சே?
தரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டான். தரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டான். தரை மேல் பிறக்க வைத்தான், தண்ணீரில் மிதக்க விட்டான். யார் இந்நேரத்துல போன் அடிக்குது? ஒரு பாட்டை கூட நிம்மதியா பாட விட மாட்டாவப்பா. இவியலா? இவி எதுக்கு இப்ப போன் அடிக்காவ? என்னன்னு கேப்போம். ஹலோ எத்தே.
ஹலோ மருமவனே.
ஆ சொல்லுங்க தே, என்ன விஷயம்? நான் பத்த வைத்த நெருப்பு பத்தி எரியுதா? சூரிய தக தக தகன்னு எரிவானே. என்னாச்சு தே, அந்த வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
மருமவனே, பிரச்சனை அந்த வீட்ல இல்ல, உங்களுக்கு தான்.
என்னத்தை சொல்றிய? எனக்கு பிரச்சனையா? நான் பிரச்சனைய மட்டும்தான் தே கொடுப்பேன், எனக்கு யாராலையும் பிரச்சனை கொடுக்கவே முடியாது. என்னத்தை சொல்றிய நீங்க?
மருமவனே, மண்டபத்துல வச்சு இந்த துர்கா பிள்ளைய கடத்துறதுக்கு ரெண்டு பேரும் ஏற்பாடு பண்ணியிருந்தீல்ல?
ஆமாத்தே, அவனோட நம்பர் வேணுமா சொல்லுங்க, உடனே தாரேன்.
அது இல்ல மருமவனே, அவனு ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் பிடிச்சிட்டாங்களா?
என்னத்தை சொல்றிய? அவனோட போலீஸ் புடிச்சிட்டாவ்ளா?
ஆமா மருமவனே, போலீஸ் பிடிச்சிட்டாங்களா. இப்பதான் லட்சுமணனுக்கு போன் போட்டு சொல்லியிருக்காவே. லட்சுமணே உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டான். இந்த மாதிரி யார் கடத்த சொன்னதுன்னு விசாரிக்க போறாங்களா. விசாரிப்புல மட்டும் நீங்க தான் கடத்துனீங்கன்னு தெரிஞ்சது, உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவானுவே, பாத்துக்கிடுங்க.
ஐயோ, என்னத்தே இப்படி ஆயிப்போச்சு? அவனும் மாட்ட மாட்டான்வல்ல நான் நினைச்சேன்.
நானும் அப்படி நினைச்சிட்டு தான் தைரியமா இருந்தேன் மருமவனே. ஆனா இப்ப போலீஸ் போன் போட்டு மாட்டிக்கிட்டானுன்னு சொல்லியாவ்ல. எதுக்கோ நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. அப்படியே உங்க பேரை சொல்லிட்டாலும் என்ன சொல்லி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிடுங்க. இல்லனா எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சிருங்க மருமவனே. அவனோ கையில மாட்டினியே அவ்வளவுதான், துவைச்சு தொங்க விட்டுருவானுவே. உங்களுக்கு தான் ராம லட்சுமணனை பத்தி தெரியும்ல. உஷாரா இருங்க, அதான் போன் போட்டேன்.
ஆ சரிங்க தே, நான் போன வைக்கிறேன். ஐயோ, என்னது இது இப்படி ஆயிப்போச்சு? நான் இதை கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலையே. அவனும் மாட்டிக்கிட்டானுவலாம், ஒருவேளை என் பேரை சொல்லிடுவானுவளோ? சொல்லிடாதங்க சொல்லிடாதங்கன்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்து கடத்த வச்சேன். சொல்லிட்டானுன்னா போச்சே. லட்சுமணன் ஒருத்தன் போதும், தோலை உரிச்சு தொங்க விட்டுருவான். ஆஹா, இதுக்கு மேல இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. எங்கேயாவது போயிட்டு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வீட்டு பக்கமே வரணும். செல்லம்மாட்ட சொல்லிட்டு கிளம்புவோம். செல்லம்மா செல்லம்மா, சீக்கிரமா வாமா.
என்ன, அதான் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு போய் 2 நாள் ஆயிட்டுல, தோட்டத்துக்கு போய் வேலையை பார்க்க வேண்டியதானே? வீட்டையே சுத்தி சுத்தி வரியல எதுக்கு?
அது வந்து செல்லம்மா, மனசே சரியில்லைம்மா.
மனசு சரியில்லைன்னா லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிருமா? போய் தோட்டத்துக்கு போய் வேலையை பாருங்க, நாலு காசு சம்பாதிக்க பாருங்க. என்னாலதான் தோட்டத்துக்கு போக முடியல, நீங்களே போக வேண்டியதானே? நான் நாளைக்கு தோட்டத்துக்கு வரேன், நீங்க இன்னைக்கு கிளம்புங்க.
செல்லம்மா, அது நான் வெளியே போறேன்.
எங்க போறிய?
நான் வர்றதுக்கு 4 நாள் ஆகும்.
4 நாள் ஆகுமா? அப்படி எந்த ஊருக்கு போறிய?
செல்லம்மா, அது வந்து
இங்க பாருங்க, எங்க ஊர் சுத்தலாம் போக வேண்டாம், ஒழுங்கா வீட்ல இருங்க. 4 நாள் ஆகுமா? 4 நாள். எதுக்கு அழுறிய?
செல்லம்மா, எங்க அக்காளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லையா செல்லம்மா. இப்பதான் போன் வந்துச்சு.
என்னாச்சு, நல்லா தானே இருந்தாவ?
தெரியல, திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிட்டான். நான் போய் எங்க அக்காவை பார்க்க போறேன் செல்லம்மா.
சரி இருங்க, அப்படின்னா நானும் வரேன்.
ஐயோ வேண்டாம், மாட்டிக்கிடுவோம்.
என்னது, மாட்டிக்கிடுவோமா?
இல்ல செல்லம்மா, அங்கேயே இருக்க வச்சிருவாவ, ரெண்டு பேரும் அங்கேயே மாட்டிக்கிடுவோம்னு சொன்னேன். நான் மட்டும் ஒரு 4 நாள் எங்க அக்கா கூட இருந்து பார்த்துட்டு வாரேன்.
4 நாள் எதுக்கு? அந்த அளவுக்கு உங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லை.
அதான் புருஷன் பிள்ளை எல்லாம் இருக்குல்ல, பார்க்க வேண்டியதானே, நீங்க எதுக்கு போய் பார்க்கணும்?
செல்லம்மா, எங்க அக்கா சின்ன வயசுல இருந்தே என்னைய தூக்கி வளர்த்துருக்கா. அது மட்டும் இல்ல, சோறை ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்கா. அவளுக்கு ஒண்ணுன்னா தம்பிய நான் போவாம வேற யார் போவா செல்லம்மா? நான் போய் எங்க அக்காவை பக்கத்துலயே இருந்து ஒரு 4 நாள் பார்த்துட்டு வரேன் செல்லம்மா. நீ வீட்டையும் பிள்ளைகளையும் பார்த்துக்க, நான் வாரேன்.
நானும் வாரேன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறியே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன். ஒரு நிமிஷம் கூட என்னால இங்க இருக்க முடியாதுதான் கிளம்புறேன்.
இந்த மனுஷன் எதுக்காக இப்படி அவசர அவசரமா ஓடியாரு? அப்படி என்ன ஆயிருக்கு அக்காக்கு? நல்லா தானே இருந்தாவே? நான் பாக்குற நேரம்ல நல்லா குத்துக்கல் மாதிரி தான் இருக்கு. நம்மளால கூட அவ்வளவு வேலை செய்ய முடியாது, அது எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் கிடக்கு. அக்கா அக்கான்னு இந்த ஓட்டம் ஓடியாரு. ஏதாவது சின்ன தலைவலி காய்ச்சலா இருக்கும், அதுக்குதான் இந்த ஓட்டம் ஓடியாருன்னு நினைக்கேன். ரொம்ப தான் திடீர்னு அக்கா பாசம் பொத்துக்கிட்டு அடிக்குது. குடிச்சா ஒரு மாதிரி, குடிக்கலன்னா ஒரு மாதிரி தான் நடந்துக்கிட்டியாரு. கூட்டிட்டு போங்கன்னா அது கூட கேட்காமல உளுந்தடிச்சு ஓடியாரு. அப்படி என்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கு? இவர் போயிட்டு வரட்டும், என்ன ஏதுன்னு பிறகு கேட்டுக்கிடுவோம். வர வர இந்த மனுஷன் நடந்துக்கிட்டே சரியில்லை.
அவனு கண்ணில் மட்டும் மாட்டிடவே கூடாது, இந்த ஊருக்குள்ளேயே இருக்க கூடாது. ஒரு வாரத்துக்கு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு ஓடிட வேண்டியதான்.